ஒரு காலத்தில் ராஜபாளையம் என்ற சிறிய கிராமத்தில் வசித்தான் அரவிந்தன். அவன் மிகவும் உழைப்பாளி. ஒரு நாள் கிராமத்திற்கு அருகில் உள்ள பழைய கிணற்றில் தவறுதலாக கீழே விழுந்தான். கீழே விழும்போது அவன் ஒரு பளிச்சென ஒளி விடும் மாயமோதிரத்தை கண்டான். மாயமோதிரம் தன்னுடன் பேச ஆரம்பித்தது. நீ என்னை கண்ட முதல் மனிதன். உனக்கு நான் அதிசய சக்தி தருவேன். ஆனால் நினைவில் கொள், நல்லதற்காக மட்டுமே இந்த மோதிரத்தை பயன்படுத்த வேண்டும். அவன் ஆச்சரியப்பட்டான். முதல் முறையாக அவன் மோதிரத்தை கையில் அணிந்தபோது காற்று நடுவே எழுந்தான். அவன் விரும்பும் இடத்தில் சில வினாடிகளில் செல்ல முடிந்தது. அவன் ஏழைகளுக்கு உதவி செய்தான், பசியுள்ளவர்களுக்கு உணவு அளித்தான். மோதிரம் அவனுக்கு மேலும் பல சக்திகளை அளித்தது. மறைவு சக்தி, விரைவில் பயணம் செய்வது, வனத்தை நீர்வளமாக மாறுவது. அவன் எல்லா சக்திகளையும் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தினான். ஒரு நாள் ஒரு கொடூர மன்னன் அவனது மாயமோதிரம் பற்றி கேள்வி அறிந்தான். அந்த மன்னன் அரவிந்தனை பிடிக்க முயன்றான். ஆனால் அரவிந்தன் மோதிரத்தின் சக்தியை திரும்பிக் கொடுத்துவிட்டான். மோதிரம் கேட்டது, நீ என்னை விட்டுக் கொடுக்க விரும்புகிறாயா? உனக்கு சக்தி தேவை இல்லையா? அவன் சொன்னான், நீ என்னை மாற்றிவிட்டாய். எனக்கு இப்போது நல்ல மனம்தான் பெரிய சக்தி. மோதிரம் மெதுவாக மங்க ஆரம்பித்தது. ஆனால் அதில் இருந்து ஓர் அழகான ஒலி கேட்டது. நீ வாழ்க்கையின் உண்மையான மாயையை கண்டுவிட்டாய். அன்பும் நல்லதுமே மாயம். அவன் மீண்டும் ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்தான். ஆனால் அவன் நற்காரியங்கள் கிராமத்தில் என்றும் பேசப்பட்டது.
இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.